சொன்ன மாதிரி என்னடா ஆள் படுத்த வச்சிருக்க வெக்கம் இல்லாம.
ஏ டோக்கன் கொடுக்குறவனா நான்?
நானும் இருக்க இன்னொருத்தி எதுக்கு, என்ன போலாகுமா? ஆசை இருக்க அண்ணன் இருக்க யாரு?
உன்னை நான் எச்சரிக்கை வச்சுக்க.
என்னையே எத்தனைக்கு பொத்தடிக்கிறேன்.
என்னடா
ஊட்டி கொண்டையே திறக்கிற வச்சுக்கிட்டு இது
ஏ சூப்பர் முத்துராஜ், இங்க வா.
அதே நான் அப்படி ஆள் ஏன்டா
நானும் எத்தனையோ பப்பனை பார்த்திருக்கேன்டா. உன்னை மாதிரி இப்படி ஆளை கூட்டிட்டு வந்து விடுறத இனிமேல் மறக்கவே மாட்டேன். எனக்கு எப்ப தேவைனாலும் உனக்கு போன் அடிக்கிற விசிட்டிங் கார்டு கொடுவேன்.
டேய் முத்துராசு, இங்க வா முத்துராசு.
நல்லா செஞ்சியா? என்னையா செஞ்ச?
அந்த பிள்ளை ஏதோ தப்பா ஏதோ பேசி போச்சு, நீ அதை எதுவும் மனசுல வச்சுக்கிறாத. நீ என்னைக்கு நல்லா இருக்கணும். சத்தியமா சொன்ன முத்துராசு, இந்த நாடக உலகத்துல உங்களுக்குள்ள பொருத்தம் உங்களுக்கு மட்டும்தான். என்னைக்குமே டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், எத்தனை காய்ச்சல் வரலாம், மூளை காய்ச்சல் உனக்கு எப்பயும் வராது. அந்த பிள்ளை பத்திரமா
ஏன் வராது, ஏன் வராது, ஏன் வராது, ஏன்
இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன யாரு கேக்குறா ஏன் வராதுன்னு?
ஏன் சாமி?
மூளை காய்ச்சல் வராதுன்னு சொல்லிடுறேன்.
ஆ சாமி நல்லா இருப்பிய.
தெய்வமே, என் தெய்வமே, என் இந்த வாக்கு பொண்ணா ஆகணும்.
எப்படிப்பட்ட ஆளை வச்சிருக்க? எப்பயுமே உனக்கு மூளை காய்ச்சல் வராத தங்க கட்டி.
அட நாசமத்து போறவன எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லியிருக்காரு, எங்கடா கும்பிடுற?
முத்துராசு,
இங்க கும்பிடுறா.
முத்துராசு, மூளை காய்ச்சல் வராத தங்க கட்டி எப்படா வரும்?
ஏன் ஏன்
இல்ல எப்படா வரும்? இருபத்தஞ்சு வருஷமா இந்த ஊருக்கு பக்கத்துக்கு எத்தனை நடிகர் வந்திருக்காங்க, ஆனா நீங்க வந்திருக்கீங்கன்னா எப்படா உனக்கு வரும்? எப்படி உனக்கு வரும் மூளை காய்ச்சல்?
ஏன் ஏன் வரும்?
ஏன்டா வரும்? மூளை இருந்தா கூட முத்துராசு மூளை காய்ச்சல் வரும்.
மூளை இல்லாதவன் அவன். இந்த ஆளை சந்திக்கிறதுக்கு பேசாம முக்கு ரோட்ல உட்காந்து.
எப்பவுமே அப்படித்தானே?
சரி சரி. தங்கச்சி
ஏ நாரதர் சூப்பர்ரா,
நாரதர் சூப்பரா நல்லா பிடிச்சாரா?
நீயும் புடிச்சிட்டாரு. ஏ நான் எங்கடா சொன்னேன்?
மாமா செல்லம்.
சந்தி சந்தனமும் போனது இங்கே.
சந்திரனும் சுட்டதும் இங்கே, சந்தனமும் போனதும் இங்கே. ஒத்தையிலே நிற்கிறேன் கண்ணி, நித்திரையும் கெட்டதும் இங்கே. ஒத்தையிலே நிற்கிறோம் கண்ணி, நித்திரையும் கெட்டதும் இங்கே. மணிக்குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ? தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்கத்தானமா?
மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. நூல் கொண்டு நான் இங்கு நூலாகிறேன், தேயாமலே கிளி போலாகிறேன். தாங்காது. மல்லிகையே மல்லிகையே போ, துள்ளி வரும் தென்றலையை நீ சேர்ந்து போ. தலந்த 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 தா தலதா தலந்த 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 தா தலதா. என் மனசு என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
இத்தனை தொல்லை
செண்பகமும் மல்லிகை மூட்டும் வந்து வந்து வாட்டடியே. செண்பகமும் மல்லிகை மூட்டும் வந்து வந்து வாட்டடியே. பாண்டியத்தில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ. ஆடி பாடத்தான் மனமாசை கேட்குதே.
மல்லிகையே மல்லிகையே தூதாயி போ.
துள்ளி வரும் தென்றலையை நீர் சேர்ந்து போ. நூல் ஒன்று நான் திருநூலாகினேன், மேயாமலே புயல் போலாகினேன். மல்லிகையே மல்லிகையே தூதாகி போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ.
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு தேவலகவாசி நாத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கிறார்.
அண்ணே என்னண்ணே நாரத மகாமுனிவரா நம்மை நாடி வந்திருக்காரா?
ஆமாப்பா, ஆமா ஆமா.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
வாங்க சாமி ஐயா.
நாராயண நமக.
இவர்தான் கச்சேரி கோவிந்தியா.
வாழ்க பல்லாண்டு. ஏன் அந்த கூத்து பண்ற? என்ன வர வர நீ பப்புன் மாதிரில பண்ணிக்கிட்டு இருக்க? போயா முதல்ல. நீ பாடுமா.
ஆம்பளை மாதிரி கோவப்படாதேன்னு சொல்லி.
மகரிஷியே தவ மகரிஷியே,
மகரிஷியே தவ மகரிஷியே
உயர்ந்தவனாரத மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷியே, அருள் தர வேண்டும் மகரிஷியே, பதமலர் பணிந்த மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷி. பிரம்மன் மகனே மகரிஷி, கலை மகள் சுதனே, அரியவர் புகழை அழகிது பாடும் மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷியே, வேதம் புகழும் கீதம் பாடும் நான் மறை போற்றும் நாரண பேரனே மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷி.
மகரிஷியே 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 மகரிஷியே.
சுவாமி நமஸ்காரம்.
வாழ்க பல்லாண்டுமா வளர்க. எல்லா உள்ள பெருமை பெற்று பேர் மூலம் எடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த பெருமையாக தமிழ் மொழி நிலைத்திருக்க நாதரி வாழ்த்துக்கள் எப்பொழுதும் உண்டு. தாயே தமிழை வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் இறைவன் என்னை நன்றாக படித்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அப்படிப்பட்ட தமிழச்சி நீங்க வாழ்க பல்லாண்டு வளர்க. உனது பெருமை எல்லா வல்ல முருகப்பெருமானுடைய அருளாசியும் அந்த சங்கரன் கொடுத்த பெருமையும் என்று நிலைத்திருக்க நாதரி வார்த்தை எப்பொழுதும் பூ போன்ற பெருமை இருக்க வேண்டும். பூ போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
கண்ணே கண்ணில் மணியே, அட உயிரே உயிரில் ஒளி நீயே.
போலே உன் புன்னகையில் ஒரு ஒளியினை கண்டேனம்மா.
பூங்காற்றிலே திரு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
அம்மா மூங்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன்.
பார்மகளே என்னை பார்மகளே,
அட உயிரின் மொழி நீயே. பூப்போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. அம்மா வந்து வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அம்மாவென்று கண்டு குட்டி தன் தாய்மையை கொண்டாடுது.
குக்கு வந்து வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் நின்றாடு போ கண்ணோடு நேசம் ஆறாகுமே.
பார்மகளே என்னை பார்மகளே,
அட என்னாடும் நீ வாழ்கவே.
போலே உன் புன்னகையில்
உந்தன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, உயிரே உயிரில் ஒளி நீயே. லா, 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 லா. வாழ்க பல்லாண்டு மகளே, வளர்ச்சியோட பெருமைகள் தென்படுத்த போடியா தமிழ் என்ற தேவாமிரதத்தை வார்த்த பெருமைக்குரிய பெண் மகளே முன்னிட்டு விடக்கூடிய கோடி கோடி அன்று அலர்ந்த செந்தாமரை போன்ற நீந்தன் அழகு மதன மலர என்னை அகமது பெற்றதை அன்பாக ஏற்றுக்கொண்டனா உனது பொடியற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல இடத்தின் அடிப்படையில் தங்களை பற்றி விவரங்கள் அனைத்து வருந்தார் நாடு பீலி கற்கண்டு மொழி மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே.
யாதிருக்கும் நாடது சொல் போதி.
ஞானநிலை ஞானநிலை ஞானே நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலை நாடு பூமி ஞான நிலைதான் உண்ட சுவாமி சுவாமி சுவாமி
ஞானலிதான் உங்க சாமி சாமி சாமி,
ஞான நிலைதான் உண்ட சுவாமி சுவாமி சுவாமி
ஞானலிதான் உங்க சாமி சாமி சாமி.
ஞானே நிலைதான் உணர்ந்த சுவாமி என் நாடு மலைநாடு பூமி.
நாட்டை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னிருந்தாலும் கூட தங்களை ஈட்டு படுத்த பிறகு தாய் தந்தையர்கள் யார்? கந்த மலர் முகமாதே
அந்த மலையந்தி முகமாதே
தங்கள் தந்தை தாயின் பேரனவோ கோதி.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயினங்கை மோகினி என்பார்.
தந்தை மேல் அன்பு என்பார், தாயின் மேல் மோகினி என்பார்.
தந்தை பேர் நம்பி என்பார், தாயனங்கை மோகினி என்பார். எந்த பேர் வள்ளி என்று உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள் சுவாமி, உரைப்பார்கள்.
அம்மா அப்படிதானே? சரி.
ஆக தேடற்கரிய செல்வமாகிய நாடகீர்கள் பற்றற்ற மற்றும் மற்றவத்தை நாடுவாருக்கு ஒற்றை இடமாய் வழங்கும் வெள்ளுமலைக்கு உள்ள சிற்றூர்கள் சொந்தக்காரி நாம என் நாடு தொண்டை நாடு. அது மட்டுமல்ல, முல்லையும் குறிச்சியும் முறையிட்டு இருந்து நல்லியால் பழித்து நடங்கு துயராட்டு பாலை என்பதில் வடிவுக்கல்லும் மைந்தமாகிய பாலை முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி என்று சொல்வார்கள். அதில் குறிச்சி நிலைமை நிலமாகும். அது மட்டுமல்லங்க, மேற்கே முகலமலை, வேங்கட மேற்வடக்காம், ஆறுக்கொரு நீலக்காம், தெற்கே பினாகமா, திக்கில் இருபது காலமா. ஒரு காலத்துக்கு பத்து மைல், இருபது காலத்துக்கு இருபது பத்தா இருநூறு மைல் சுற்றளவு வந்துட்டாலும் ஈசாடு என்று சொல்லக்கூடிய மூளையில திணியை விதைச்சு வச்சிருக்கோம். நாடு தொண்டை நாடு. ஒரு சிற்றூர் நிலமா குறிச்சி நிலம். தந்தை பேர் நம்பி தலைவன், தாய் பேர் நங்கை மகனி, எனது பேர் வள்ளி. எனது பேர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனையோ பேர் உண்டு. ஏன்னா கர்ண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நட்டப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. இப்ப காரண பெயர் எடுத்துக்கோங்க, கனக வேங்கை பூங்குரத்தியால் வாங்க. கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரிசி, தத்துவ பெயர்னா வெளிமலர், தத்துவ இடப்பெயர்னா பசுங்கிளியார், பூர்வீக பெயர்னா சுந்தரவள்ளி, நடப்பு பெயரோ வள்ளி. வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது பரன், அடைந்திருப்பது பருவம். இதான் என்னை பற்றி முழு விவரம். அந்த உடனே அருமையான வாழ்த்து கொடுத்தீங்க. பூ போலே உன் புன்னகையுடன் மற்றற்ற மகிழ்வு, முறையான பாடல். வண்டுவள்ளி கற்கண்ட மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல்கோதேன்னு இந்த முறையான பாடல் கதைப்பாடல் பாடினீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே சமயத்துல கேள்விக்கடைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்கவான்றது நிக்கிறீங்க. வாங்க, என்ன கேட்க போறீங்க, என்ன பேச போறீங்க? என்னிடம் பேசும் பொழுது ரொம்ப பக்குவமா, ரொம்ப தெளிவா, ரொம்ப நிதானமா, ரொம்ப கவனமா நீங்க பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். பேசுங்க பார்க்கலாம். ஏன்னா வள்ளுவர் பிறந்தது அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படின்னா, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. நம்ம பேசக்கூடிய வார்த்தை கூட தவறா கொடுத்துடக்கூடாதான். இந்த நாவினை உள்ளிழுத்து பேசணுமா. ஒருவேளை நம்ம தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகவும் இருக்காங்க. அது போல நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையாவே வருவேன். ஒருவேளை நீங்க முறையை தவறிட்டீங்கன்னு வைங்களே, அப்புறம் கலையரசி இப்படி பேசி விட்டாலே நீங்க வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ஒரு அறி உள்ளது என்னன்னு சொல்லுவாங்க, இரறி உள்ளது, மூன்றறி உள்ளது, நான்கறிவு உள்ளது, ஐந்தறிவு உள்ளது, ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு என்ன அறிவு?
புற்பூண்டுகளுக்கு, மரம் செடிகளுக்கு, நீர்வாழ்வன, அது பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதனுக்கு உண்டு. பகுத்து ஆராயக்கூடிய அறிவு மனிதனுக்கு உண்டா?
எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு.
எது தப்பு எது சரி, எதை செய்யலாம் அதை செய்யக்கூடாது தீர்மானிக்கக்கூடிய அறிவு இருப்பதால் பகுத்தறிவு பேரு.
பாருங்களேன், எதை உண்ணலாம், எதை உண்ணக்கூடாது, எதை பேசலாம், எதை பேசக்கூடாது அப்படின்னு எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு.
ஆமா, அந்த தன்மை இருப்பதால் அது பெருமை உண்டு.
சிற்றறிவு.